சோயா வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு கப் சோயா எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். சோயாவை அலசிட்டு நல்லா தண்ணியெலாம் பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, உப்பு தேவைக்கு. இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது கூட 2 ஸ்பூன் மைதா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலை மாவு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சோயாவிலே நமக்கு தண்ணி ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதத்தில் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா பரட்டி எடுத்தாச்சுங்க. மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் நம்ம வச்சுக்க எடுத்துக்கலாம். இப்போ சோயா வறுவல் பண்ணுறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது இப்போ சோயாவை சேர்த்துக்கோங்க. போட்டவொடனே திருப்ப வேண்டாம். இப்போ 2 நிமிஷம் வேகவும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிறதே நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ சோயா வறுத்த எண்ணெயும் இந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு நறுக்கு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க வெங்காயத்துக்கு. அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம வறுத்த சோயாவும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சோயா வறுவல் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்த்துருக்கோம். எப்பயும் சோயா வறுத்து கொடுக்காம இந்த மாதிரி சோயா வறுவல் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.